நமக்கு வந்து ஃபைட் மாஸ்டர் இருக்க வரைக்கும் பயிற்சி எல்லாம் தேவையில்லை ஓரளவுக்கு என் படத்துல நான் வந்து டூ போடாம தான் பண்ணியிருக்கேன் அத்தனை படமும் நிச்சயமாக வால் ஃபைட்டா இருந்துச்சுன்னா கத்துக்குவேன் அதாவது வந்து நிச்சயமாக ஆனா பட் இதை வச்செல்லாம் பண்ண முடியாது ஏதாவது ஆச்சுன்னா அவன் போய் சேர்ந்துருவேன் நமக்கு இருக்கவே இருக்கு காப்பி இல்லையா டூப்ளிகேட் பண்ணி பண்ணிடலாம் ஆர்கே சார் வாழ்த்துக்கள் லைட் போடும் சார் வாழ்த்துக்கள் எங்களுக்கு வந்து என்ன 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 வித்தியாசம் கொடுப்பாங்க எந்த நாடு வந்து சேவை மனப்பான்மை புதிய கண்டுபிடிப்பு மக்களுக்கு அப்படிங்கிறது நான் வந்து பணம் கொடுத்தா கூட ஒரு லட்சம் கொடுக்கலாம் ரெண்டு லட்சம் கொடுக்கலாம் பத்து லட்சம் கொடுக்கலாம் கோடி கொடுக்கலாம் திரும்ப திரும்ப எதிர்பார்ப்பாங்க ஒரு மனிதனுக்கு அறிவு கண்ணை திறந்து விட்டால் தன்னம்பிக்கை என்ற மிகப்பெரிய சக்தியை அவங்க மனசுக்குள்ள கொடுத்துட்டா அது என்னைக்கும் ஊற்றெடுக்கும் நான் எத்தனையோ லட்சக்கணக்கான பேருக்கு வந்து தன்னம்பிக்கை எடுத்திருக்கேன் வெற்றியாளர் இருக்காங்க எவ்வளோ பேருக்கு என் பேச்சை கேட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலில் பொருளாதார சோதனை அடைஞ்சவங்க எத்தனையோ பேர் அந்த சேவை செஞ்சுருக்கேன் ஒன்று ரெண்டாவது விஇபி இந்த இது மட்டும் இல்லை கொரட்டைக்கு நான் மருந்து கண்டுபிடிச்சிருக்கேன் உலகத்திலே கிடையாது இங்கே இருக்காங்க அத்தனை பேரும் நான் இலவசமாக உங்களுக்கு தரேன் கொரட்டை நீங்கள் ஒரு ஏழு நாள் உச்சந்தலையில் தடவுங்க கொரட்டை வந்து ஜீரோ சிலிப்பாக்டியா டேஞ்சரஸ் ஹார்ட் அட்டாக்கு நிறைய பேர் நைட்டில் செத்து போயிடுவாங்க காரணம் என்னென்னா கொரட்டை தான் காரணம் ஆக்சிஜன் ஃப்ளோ இருக்காது அதுக்கு எப்படி இருக்குன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பெரிய மாஸ்க் இருக்குது சைலன்சர் வண்டிக்கு மட்டும் சைலன்ஸர் இல்லை இப்போ மூக்குகள்லாம் சைலன்சர் இருக்குது ரெண்டு சைடும் போட்டு பக்கத்தில் பொண்டாட்டி நிம்மதியாக தூங்கணும்னா இவன் சைலன்சர் மாட்டணும் எந்திரிச்சு பார்த்தா நமக்கே பயமாக இருக்கும் ஐயோ ஐயோ எவனோ ஒருத்தையும் படுத்து கிடக்கலாம் பக்கத்துலேயும் இப்போல்லாம் கொரோட்டா வந்துச்சுன்னா அவங்க அந்த ரூமும் இவன் இந்த ரூம் அப்படி தானே இருக்க வேண்டியிருக்கு அதுக்கு ஒரு ரெமிடி உலகத்திலேயே சாப்பிடுறது இல்ல உச்சந்தலையில் தடவுனாவே கொரட்டை நிற்கும்னு நம்ம வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கோம் ஐசிஎம்ஆர்ஐ வெப்சைட்டில் அது அப்ரூவ்டு இந்தியனுடைய மெடிக்கல் கவுன்சிலில் அப்ரூவ்டு அவருடைய சர்டிஃபிகேட் தரேன் பேப்பர் தரேன் பயன்படுத்துங்க உங்களுக்கு கொரட்டை நிற்கலைன்னா பணத்தை நான் ரீஃபண்ட் தரேன் உலகத்துக்கே சேவை செய்கிறாங்க அதில் சொல்லியிருக்காங்க நைட்டு உச்சந்தலைகள் தடைவெடிப்படுத்திங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராது ஆக்சிஜன் நல்லா பிரீத் பண்ண முடியும் அப்படிங்கிற அளவுக்கு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கோம் கிளினிக்கலி ப்ரூவன் அது கண்டுபிடிச்சிருக்கேன் இது மக்களுக்கான சேவை விஐபி ஹேர் கலர் ஷாம்பு மக்களுக்கான சேவை கொரோனா நேரத்தில் நான் நிறைய சேவை செஞ்சது மாஸ்க் வாங்கி கொடுத்ததெல்லாம் விட காலையில் எந்திரிச்சு ஒரு கஷாயம் அந்த கஷாயத்தை காக்கல் பண்ணி முழுங்கிட்டா இன்னைக்கு கொரோனா வைரஸ் வந்து உங்க மூக்குலையும் உங்க தொண்டையிலையும் அஃபெக்ட் ஆகாது அப்படின்னு அதுவும் ஐசிஎம்ஆர் இங்க வந்து செட்டிநாடு மிஷன் இருக்கு அங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் பேருக்கு கொடுத்து அப்ரூவல் பண்ணி வச்சிருக்கிறேன் இந்த மூணு கண்டுபிடிப்பும் மக்கள் சேவைக்காகத்தான் பண்ணதான் அதெல்லாம் பேஸ் பண்ணி கொடுக்கக்கூடியதுதான் இந்த மாதிரி அங்கீகாரம் எந்த நாட்டில் கொடுத்தாங்க இந்த விருது வாங்கினால உங்களுக்கு விஷா ஏதாவது சிறப்பு செலவுகள் அந்த நாட்டில் உண்டா அந்த நாட்டில் உண்டு நிச்சயமாக எந்த நாடு அங்கீகாரம் மட்டும் போகலாம் ஏர்போர்ட்டில் ஃப்ரீயாக போகலாம் வந்த அதெல்லாம் உண்டு நான் இன்னொன்று சொல்கிறேன் என்கிட்ட இன்னமே போனால் அங்கே போலீஸ் வந்து வந்து கூட்டிகிட்டு போவாங்க வண்டியில் ஃபோன் பண்ணி நீங்கள் சொல்லணும் அப்படின்னாங்க நான் அந்த மாதிரிலாம் எதையும் பயன்படுத்துறது இல்லை உண்மையாக அவரை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ வயசானவர் பார்த்தீங்கன்னா தெரியும் அவர் வந்து அங்கே நிறைய மக்கள் சேவை செஞ்சிருக்கு இது வந்து பிலிப்பைன்ஸ் நாட்டில் ஆச்சேன்னு சொல்லிட்டு ஒரு நாடு அந்த பூ இது சுனாமி வந்து மூணு லட்சம் பேர் செத்து போயிட்டாங்க மூணு லட்சம் பேர் அடிச்சு எடுத்துட்டு போயிடுச்சு அப்படியே நடு கடல்ல நின்ன ஒரு கப்பல் வந்து இப்ப சென்னையில எப்படி பாண்டி பஜார் பனங்கள் பார்க் இருக்கு அப்ப மெரினா பீச்சில் இருந்து பனங்கள் பார்க்கில் ஒரு கப்பல் வந்து நின்னா என்ன இருக்குமோ கற்பனை பண்ணி பாருங்க அது மாதிரி அவங்க நாட்டில் நடு ஊருக்குள்ள வந்து ஒரு கப்பல் வந்து இருக்கு சுனாமியில மிதந்து வந்து அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட இதுக்கு நான் அப்போவும் கொஞ்சம் சேவை செஞ்சேன் அவங்கள்ட்ட சொல்லி ஹெல்ப் பண்ணேன் அந்த நேரத்தில் அப்போலருந்து எனக்கும் மன்னருக்கும் தொடர்பு உண்டு இதெல்லாம் எப்படின்னா ஒரு ப்ராடக்ட் விற்க போகும்போது சந்திக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் அதுக்கப்புறம் நம்ம யார் என்ன பண்ணுறோம் என்ன ஏதுங்கிற பழுகிறதை வச்சு அதை வச்சு தேர்ந்தெடுக்கிறது தான் இது மகிழ்ச்சி அடுத்து சார் நம்ம ஊர் ராஜாக்கள் பொன்னியின் செல்வன் அந்த மாதிரிலாம் கே கேள்விப்பட்டிருப்போம் நம்ம ஸோ அவங்க வாழை தூக்கிறதுக்கு அதுவே வெயிட் அதிகமாக இருக்கும் அந்த வாழையே வந்து அரசாங்கம் கைப்பற்றி அவங்க வந்து காட்சிப்படுத்தி வச்சிருக்காங்க எல்லாருக்குமே தெரியும் அப்படி இருக்கும்போது இது ராஜவாள் இந்த வாழை எப்படி உங்ககிட்ட கொடுத்தாங்க இல்ல அவங்க பணம் வாங்கினாங்க மன்னிக்கணும் அதாவது வந்து இது வந்து அவருடைய சொந்தம் அவர் வச்சிருக்கிறது மன்னர்கள் இன்னைக்கு எல்லாமே அவங்க வச்சிருக்காங்க அவங்க நினைச்சா இந்த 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 இதை தான் கொடுக்குறாங்க இதை வச்சிருக்கிறத கொடுக்கறது அவங்க வாங்கி கொடுக்கறது இல்லை யாருக்கு யார் வேணாலும் பரிசலிக்கலாங்கிறதுல எந்த மாற்றம் கிடையாது பரிசளிக்கலாம் இன்னும் இன்னும் வந்து அந்த நாட்டிலையும் நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் விஐபி ஏர்க் அதான் உண்மை அவங்க பார்க்குறாங்க நம்ம வந்து ஆல்ரெடி தத்தோ சிரி வாங்கியிருக்கோம் மேலும் இன்னும் ஒரு விஷயத்துக்கு ட்ராவல் இருக்கிறோம் இன்னும் பல விஷயங்கள் இருக்குது அந்த ட்ராவல் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு படிக்கட்டாக இருக்கும் என்ன செய்யலாம் இப்போ என்ன கிட்ட வந்து என்ன கொடுக்கலாம் அவங்க ஒரு மோதிரம் போட்டு விடலாமா இல்ல நகை கொடுத்து என்ன பண்ண முடியுமா ஏதாவது யூனிக்கா ஒரு விஷயத்தை கொடுத்தா ஒரு மனிதர்களோட எண்ணத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வீரனாக நான் இருக்கிறேன் இன்னைக்கு வந்து ஒரு மனிதனுடைய எண்ணம் ஒருத்தன் தற்கொலை பண்ணிக்கிறான் வைங்க அவனுடைய எண்ணம் ஒருத்தன் மாறுகிறான் என்றால் அது அவனுடைய எண்ணம் கிடையாது மோட்டிவேட் பண்றான் தன்னுடைய தானே ஒரு கட்டிட்டு அதை பட்ட நம்பிக்கை ஒருத்தன் சாவுடான்னு சொல்லணும் ஒருத்தன் மோட்டிவேட் பண்றான்னு வைங்களேன் இந்த ஆயுதத்தை விட வார்த்தை என்ற ஆயுதம் மிகப்பெரியது உன் உயிரை நீ மாய்த்துக்கொள் என்று அவனையே மனித வெடிந்தாக மாற்றக்கூடிய சக்தி நம்முடைய வார்த்தைக்கு இருக்கு நம்மளுடைய மோட்டிவேஷனுக்கு இருக்கு இந்த உலகமே அதுல தான் இருக்கு நீ எவ்வளவு பேரா இருந்தாலும் சரி பெரிய படம் வச்சிருக்கமா இருந்தாலும் சரி ஆயுதத்தை விட வார்த்தைக்கு அதிக சக்தி உண்டு மோட்டிவேட் பண்றாங்க என் பின்னால ஒரு கூட்டம் இருக்கு எதை வச்சு சொல்றாங்க அவங்களுடைய வார்த்தையை வச்சுதான் அவங்களுடைய பேச்சை வச்சுதான் என்னை பொறுத்தவரை இந்த ஆயுதத்தை விட உங்களுடைய பேச்சு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் எண்ணத்தை மாற்றிவிடும் வாழ்க்கையை வளமாகவும் மாற்றிவிடும் இல்லை என்றால் தற்கொலை செய்ய கூட அது தன்னை மாற்றிவிடக்கூடிய சக்தி வாய்ந்தது வாழுக்கு அது கிடையாது மனிதனுக்கு அது உண்டு நீ நினைத்தால் ஒரு மனிதனை மாற்றி விடலாம் வெற்றியாளனாக இல்லை உயிரை கொள் என்று இரண்டு வழிகள் இருக்கிறது அதனால் பேச்சுக்கு அதிக சக்தி உண்டு சார் சார் வணக்கம் சார் வாழ்த்துக்கள் சார் சார் வாழ்த்துக்கள் சார் சார் நீங்க கொரட்டைக்கு மருந்து கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க அதை உச்சம் தலையில வச்சா ஹார்ட் அட்டாக் கூட வராது அப்படின்னு சொன்னீங்க இரவுல தூங்கும் பொழுது ஹார்ட் அட்டாக் வராது நம்ம நாட்டில் நல்ல விஷயங்களை கண்டுபிடிச்சா அதை அங்கீகரிக்க மாட்டாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும் அதை வெளிக்கொண்டவரும் விட மாட்டாங்க நீங்க கண்டுபிடிச்ச பொருளை வெளிக்கொண்டவர் விட்டாங்களா சார் கண்டுபிடிச்சிருக்கேன் கிளினிக்கல் ஸ்டடி பண்ணியிருக்கேன் ஐநூறு பேரை வச்சு ஒரு மாசத்துக்கு அவங்கள தூக்க வச்சு ஸ்லிப் ஸ்டடி பண்ணி இன்னைக்கு இவ்வளவு சவுண்ட் இருக்கு இவ்வளோ ஆக்சிஜன் ஃப்ளோருக்கு இதை பயன்படுத்தினா என்ன இருக்குதுன்னு மார்க்கெட் இருக்கேன் ஆனால் அதுலேயும் பேர் வைக்கக்கூடாது குரட்ட நின்றும் சொல்லப்படாது இப்படி பல சட்ட திட்டங்கள்லாம் இருக்குது அதையும் மீறி அந்த நேமம் மாற்றி எல்லாம் மாற்றி இருக்கிறோம் இன்னொன்று நான் கேரண்டி தரேன் தலையில் தரவி கொரட்டை நிற்கிறேன்னு பணத்தை ரீஃபண்ட் தரேன் அந்த கேரண்டி தரேன் ஏன்னா இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க கிட்டத்தட்ட நாலு அஞ்சு வருஷமாக இருக்கேன் ஆமா யாருக்கா இருந்தாலும் நான் நான் உங்களுக்கு இலவசமா தரேன் நீங்க பயன்படுத்துங்க கவலைப்படாதீங்க சார் சார் எனக்கு கொரட்டையால பல குடும்பங்கள்ல டைவர்ஸ் நடந்திருக்கு சார் கொரட்டையால பல குடும்பங்கள்ல டைவர்ஸ் நடந்திருக்கு அப்படி இருக்கும்போது நீங்க அதுக்கு ஒரு மருந்தை கண்டுபிடிச்சிருக்கீங்க அது நீங்க ஏன் சார் இப்போ அதிகமா ப்ரோமோட் பண்ணல ஏன் சுனோர் கேர் விஐபின்னு போட்டா நெட்ல இருக்கு அமேசான்ல இருக்கு பிளிப்கார்ட் எல்லா எல்லாத்துலயும் இருக்கு இல்ல விஐபி சுனோர் கேர் ஆயிரு ஓகே ஐயா அதாவது மோட்டிவேஷன் நல்லா பேசுகிறீங்க இதை மக்களுக்கு பயன்படுத்துகிற அரசியலில் வரலாம்ல நீங்கள் ஆ அவங்கள மோட்டிவேட் பண்ணலாம் ஒன்றும் இல்லைன்னா தப்பாக நினைக்காதீங்க நான் வந்து என்னைக்குமே அரசியல் வேண்டாம்னு நினைக்கிறேன் அரசியல் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க நமக்கு அரசியல் வேண்டாம் நம்ம தெரிஞ்சது என்ன இருக்கோ அதை செஞ்சுட்டு போவோம் தெரியாது நமக்கு எதுக்கு சரி சார் உங்க குருநாதர் மாதிரியே மனுஷன் நம்பாம விலங்க வச்சு படம் பண்ணுறீங்க அது மனுஷருன்னு நடிக்கிறாங்களா கட்டாயமாக அதாவது யோகி பாபு அவர்கள் இருக்கிறார்கள் தம்பிராமையா அவர்கள் இருக்கிறார்கள் நாசர் சார் இருக்கிறாங்க நிறைய ஆல் ஆர்டிஸ்ட்னா என் படம்னாவே எல்லா ஆர்டிஸ்ட்டும் பக்கத்தில் நிப்பாட்டிக்குவேன் என்னை கொஞ்சம் பார்க்குறோன்னா அவங்களே இருந்தால் சேர்த்து பார்ப்பாங்கன்னு அதனால தனியாக மட்டும் ஹீரோன்னு இல்லை டீம் ஒர்க்குன்னு நினச்சி ஆல் ஆர்ட்டிஸ்ட்டு நல்ல பாப்புலர் ஆர்டிஸ்ட் போட்டு தான் பண்ணியிருக்கிறேன் இதில் ஒரு அனிமல்னால் ஒரு வீட்டில் வளர்க்குற நாய் உண்மையை சொல்லணும்னா ஆணவ கொலை அனிமல்ஸையும் விடவில்லை ஆணவ கொலைய பத்தி எல்லாரும் பேசிட்டு இருக்கோம் பணக்கார வீட்டுல ஒரு நாய் இருந்தா அந்த ஆணவ கொலை எப்படி இருக்கும் அதுதான் இந்த படத்துடைய அந்த நாய் வந்து கண்டத்தட்டுல சாப்பிடுது ஏசியில படுத்துருக்குது ஆனா பெண் நாய் ரோட்ல போற ஒரு ஏழையுடைய ஆண் நாய் அதுக்கு ரெண்டுக்கு லவ் வந்துருச்சு யோசிச்சு பாருங்க இது எந்த அளவுக்கு ஒரு பணக்காரன் ரிவெஞ்சுக்கு ஆனான்னா நம்ம மனுஷனை பத்தி பேசிட்டு இருக்கங்க அவன் வளர்த்த பெண் வந்த லவ்வுக்கு எதிரியா மாறுறாங்க அதாங்க கதை சொல்லிட்டேங்க ஆனா படம் பாருங்க நல்லா இருக்கும் எதுக்கு சொல்ல வரேன்னா ஆணவ கொலை அனிமல்ஸையும் விடவில்லை என் பணக்கார விட்டு பொண்ணாயிடா எப்படா நீ வந்து ரோட்ல ஒரு ஆம்பளா நாய் வளர்த்துங்க கிஸ் பண்ணிடுமா பாத்துருவோமா அப்படின்னு ஒருத்தன் வில்லன் கிளிய கிளம்பி வர்றான்னா அதனால ஒரு ஹீரோ என்ன பாதிக்கப்படுறான் அவன் வாழ்க்கை என்ன டிசாஸ்டர் ஆகுது

உங்களுடைய ப்ரொஃபஷனலுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க அதையே நான் செல்போன்ல பேசி அப்படி அனுப்பிச்சேன்னா உங்களுக்கு எங்க இருக்கணும் அங்கே உட்காந்து இது ஆர்கே சாருடைய பேட்டின்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க தன்னம்பிக்கை அப்படி இல்லை என்னுடைய கண்ணு பேசணும் கை பேசணும் என் உடம்பு பேசணும் அதை இங்கேருந்து உணரணும் அப்பதான் தன்னம்பிக்கை வரும் இல்லைன்னா வரவே வராது அதான் முக்கியம் அதனால தயவு செய்து நான் டிஜிட்டல்ல மாத்தி விட்டு ரெண்டு இன்ஜில என்ன சுருக்க தயாரா இல்லை நான் நடத்துகிற ட்ரைனிங்கா இருந்தா மோட்டிவேஷனல் இருந்ததுன்னா நீங்க வரணும் ஃபுல் டே இருந்து தான் பார்க்கணும் ஆமா நாட் நாட்டாளோடு நீங்க வாழ்நாள் பூரா செல்போன் பேசுகிறீங்க பேசிட்டு போங்க பரவாயில்ல இன்னைக்காவது ஒரு நாலு மணி நேரம் சொல்றதை கேளுங்கன்னு சொல்றேன் ஒண்ணுல ஃப்ளைட்டில் போனோம்னா என்னங்க சொல்றாங்க முதல்ல அப்புறம் அப்படி இந்த கடற்கறதுக்கே சுவிச் ஆஃப் பண்ண சொன்னாங்கன்னா வாழ்க்கையில பொருளாதார சுதந்திரம் அடைகிறதுக்கு கொஞ்சம் சுவிச் ஆஃப் பண்ணிட்டு காதை கொஞ்சம் திறந்து வைங்கன்னு சொல்கிறோம் வேற ஒண்ணு இல்லை மகிழ்ச்சி அடுத்து சார் ஒரு நாய் கதை சொன்னீங்களே இப்போ நன்றி உள்ள கதை சொன்னேன் சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு பொலிட்டீஷியன் அந்த நாய் அடிச்சதுனால ஒரு பெரிய இதுவே ஆச்சு பழையமா ஆச்சு எச் ராஜா அவர்கள் மேல வழக்கு தொடரப்பட்டதுன்னு சொல்லி தகவல் வந்திருக்கு அதன் மீன் பண்ணிதான் நீங்க இந்த பணம் எடுத்து இது வந்து லவ் ஹெச் ராஜாவை இது பண்றது ஒண்ணு இல்லை இது காதல் சம்பந்தப்பட்டது ஒரு பணக்கார வீட்டுல ஒரு நாய் வளர்க்குறாங்க பெண் நாய் வளர்க்குறாங்க அது வந்து ஒரு ஏழை ஆண் நாயை காதல் பண்ணிடுது நீங்க அடிச்சது இல்லை இது இந்த நாய் வந்து என் நாய் எவ்வளவு பெரிய பழக்கார நாய் நீ என்ன ரோட்ல போற ஒரு இதை வச்சுட்டு என்கிட்ட பழக விடுறியான்னு அதையும் மீறி அந்த நாய் ஏறி குதிச்சு அந்த காம்பவுண்டு வந்து பழகுது இதுதான் ஆனால் ஹீரோ என்ன தான் கதை சார் சினி ஆர் கண்டன் கேமரா வந்து பாலசுப்ரமணியம் சார் இசை வந்து இமான் சார் சமீபத்தில் பாத்தீங்கன்னா சீரியல் ஆக்டர் ஒரு நடிகை வந்து ஒரு ஆடிஷனில் ஒரு தவறான ஒரு வீடியோ இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆடிஷன் பண்ண ஒரு வீடியோ லீக் ஆச்சு சீரியல்லே இந்த நிலைமைனா சினிமாவில் எந்த நிலமையில இருக்குது பெண்களுடைய இது பாதுகாப்பு அதாவது வந்து பெண்கள் பாதுகாப்பு அப்படிங்கிறது உலகத்திலேயே எல்லா நாட்டிலையும் பேசக்கூடிய விஷயம் கரெக்ட் நம்ம எல்லாருமே ஒரு விதமான அனிமல் உண்மையை சொல்கிறேன் நம்ம எல்லாருமே அனிமல் தான் விலங்கினத்தை சார்ந்தவர்கள் தான் நம்ம இன்னைக்கு நீங்க உட்கார்ந்து நம்மளை பாதுகாக்கிறது நம்மளுடைய சட்டம் முடிஞ்சா ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் இந்த நாட்டில் உள்ள சட்டத்தை மட்டும் ஃப்ரீஸ் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுங்கன்னு சொல்லி பாருங்களேன் என்ன நடக்கும் பணக்காரனா இருக்க மாட்டான் எந்த பெண்களா இருந்தாலும் யாரு யாருமே இருக்க மாட்டாங்க உண்மையை சொல்றேன் நீங்கள் நானும் இன்னைக்கு இப்படி உட்கார்ந்து இருக்கோம்னா நம்மளை காட்டில் இந்த சட்டம் நம்மளை பாதுகாக்கிறது யாரையாவது பார்த்து கை நீட்டி உன்னை கொண்டு விடுவேன்னு சொன்னோம்னா சட்டம் பாதுகாக்குது இழுக்கலாம்னு இழுக்கலாம் சட்டம் பாதுகாக்குது இதை மீறி தவறுகள் நடக்கிறது அப்படிங்கிறது நடந்துகிட்டே தான் இருக்கு இந்த உலகத்தில் திருடனா பார்த்து திருட்டா திருடா ஒழிக்க முடியாதுங்கிற மாதிரி உண்மையாலுமே கடுமையான சட்டங்கள் இருக்கிறது இன்னும் கடுமையாக்கப்பட வேண்டும்ங்கிறத என்னுடைய வேண்டுகோள் ஆனால் நம்ம யாருன்னு ஒரிஜினலா உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் இந்தியாவில இருக்க என்ன எல்லா சட்டத்தையும் ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறோம் முடிஞ்சா நீ இருபத்தி நாலு மணி நேரம் வாழ்ந்துக்கடான்னு சொல்லி பாருங்க நம்ம யாருன்னு இந்த உலகத்துக்கு தெரியும் உண்மையான விலங்கு யார் இந்த மனிதர்களும் தெரியும் சட்டம் நம்மளை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது சட்டம் நம்மளை நிம்மதியாக தூங்க வைத்துக் கொண்டிருக்கிறது சட்டம் காட்டில் கலந்து நமக்கு பயத்தை காமிச்சு இருக்குது இதை செய்யாத அதை செஞ்சிடாத இதை பண்ணிடாத அதை பண்ணிடாத தனியா எப்படி இருக்கு அது அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க சட்டம் தான் இன்னும் கடுமையாக்கப்பட வேண்டும் அந்த பயம் இல்லைன்னா இப்படி வேணாம் செஞ்சு பாருங்க நான் சொல்றது செஞ்சு பாருங்க இருபத்தி நாலு மணி நேரம் சட்டமே கிடையாது என்ன வேணாலும் தப்பு பண்ணிக்க ஜாலியா இருந்துக்க யாரும் பணத்தை வேணாலும் எடுத்துக்க யாரை வேணாலும் கையை பிடிச்சு எடுத்துக்க நீ எதை வேணாலும் பண்ணிக்க சொல்லி பாருங்களேன் இப்ப நான் நேர்மை நானே ஒன்று பேசுறேன் நம்மளுடைய உண்மையான கோணம் என்னன்னு அன்னைக்கு தெரியும் இன்னைக்கு நம்ம இப்படி வாழ்றதுக்கே சட்டம் தான் பாதுகாப்பு சட்டம் தான் நம்மளை தனித்தவத்தில் வச்சிருக்கு சட்டத்தை இன்னும் கடுமையாக்கப்பட வேண்டும் சட்டம் இன்னும் மனிதன் மனதில் ஆழமாக பதிய வேண்டும் பயன் இருக்கணும் இல்லைன்னா செஞ்சிருவாங்க சார் அப்ப மனித ஒழுக்கம்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றீங்களா மனித ஒழுக்கம் இருக்கு என்னத்துக்கு பின்னால இருக்குன்னா சட்டத்துக்கு பின்னால இருக்கு யாரையுமே வந்து கோபம் வந்தோடனே கை நீட்டி அடிச்சிடக்கூடாது கூடாது கரெக்டா இதுல ஒழுக்கம் இல்லை கோபம் நான் வந்து ஒருத்தரை அடிக்கக்கூடிய தம்பியை நான் அடிக்கலாம் கரெக்டா ஆனா தம்பிய கூட அறிக்க கூடாது அது சட்டம் அப்ப என்ன சொல்ல வரேன்னா சட்டம் அதை விட காத்துல கலந்துருக்குன்னு சொல்றேன் நமக்கு எடப்பாடி ஒட்டி கோவம் வரலாங்க அப்ப சட்ட விதிமீறல் நடக்குது சார் சார் சட்ட விதிமீறலாம் நடக்குதுல போலீஸ் என்கவுண்டர்லாம் நடக்குது தாங்க சொல்றேன் அவங்க மட்டும் சரி பண்ணலாமா அது இல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா இதையே சட்டமாத்தான் வடிவமைச்சிருக்காங்க சட்டமாக்கப்படுகிறது இல்லையா என்கவுண்டர் வந்து கொலையாக கருதப்படுகிறதா இல்ல என்கவுண்டர் தற்காலிக நடக்குதா ஏதோ ஒரு லீகல் பாயிண்ட் எடுத்துக்கிறாங்கல்ல ஆமா என்னை பொறுத்தவரை பெண்கள் பாதுகாப்புக்கு இன்னும் கடுமையான சட்டம் இயற்றினால் நல்லது அவ்வளவுதான் மகிழ்ச்சி தமிழ் சினிமாவில வந்து ரொம்ப நலிஞ்ச நடிகர்லாம் இருக்காங்க இப்ப கூட நடிச்ச வடிவேல் சார் கூட வந்து நடிக்கிறதே இந்த படத்துல நடிக்க வருவாரா நடித்து கூப்பிட்டீங்களா அவரை ஆல்ரெடி நான் கொடுத்து வச்சு ஒரு கோடி அவர்கிட்ட பணம் இருக்கு அவர்கிட்ட கதை சொன்னேன் அவரு ஹீரோவை தான் நடிப்பேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருந்தாரு அதனால கொஞ்சம் நம்ம பேச்சுவார்த்தையில் இருக்கும் அவர் இறங்கி வந்தால் சத்தியமாக மீண்டும் அவருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும் அதாவது நம்ம காமெடிக்கு வடிவல் சார் மாதிரி முடியவே முடியாது பாடி லாங்குவேஜ் அசத்திக்க முடியாது அவர் வச்சு கரெக்டா ஒரு காலகட்டங்கள் உண்டு இல்லையா நிச்சயமாக பார்ப்போம் சரி நிறைய படங்கள் இப்போ வர படங்கள் வந்து சில படங்கள் வந்து அவர் ஹீரோ இல்லாமல் நடிக்கிறாரு ஆனால் வந்து ஆக்கிசார்கிட்ட மட்டும் ஏன் நான் ஹீரோ ஹீரோனா மட்டும் நடிக்க அப்படி இல்லை அப்படி இல்லை நான் பேசும்போது சொன்னார் இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்காரு நிச்சயமாக நம்ம அடுத்த படத்தில் ஒன்று பண்ணுவோம் இப்போ அந்த படத்தில் பண்ண வேண்டியது தான் இப்போ தம்பிராமைய அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இதில் நிச்சயமாக கூப்பிடுவேன் ஆல்ரெடி அட்வான்ஸ் கொடுத்து வச்சுருக்கேன் பயன்படுத்திக்குவேன் சார் என்னோட ஒரே ஒரு விஷயம் இப்போ நீங்கள் தலைக்கு மேலே வந்து அந்த இது வச்சால் கரெக்டாக வராதுன்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க ஆனால் வந்து நிறைய பேருக்கு என்ன ஒரு டவுட்னா அந்த கெமிக்கலை தலையில் வச்சா முடி கொட்டிடுமோ அது வந்து நீங்கள் உறுதிப்படுத்த முடியுமா மன்னிக்கணும் அது கெமிக்கல் கிடையாது ஒரு நேச்சுரல் ஆயில் ஒரு இயற்கையிலேயே ஒரு மூலிகையிலிருந்து எடுக்கப்பட்ட ஆயில் இல்ல சார் நீங்க பேமெண்ட் ரிட்டர்ன் அது நியாயமான விஷயம் ஒருவேளை முடி கொட்டு கொட்டாது முடி வளர்ந்தா வளருமே ஒழிய கொட்டாது அதுக்கு அப்படின்னு சொல்றது அதுக்கு தான் ஐசிஎம்ஆர் அப்ரூவல் கொடுத்துருக்கோம் டெஸ்ட் எடுத்திருக்கோம் எல்லா டாப் மட்டும் வச்சிருக்கிறோம் ஏதோ சும்மா சொல்றது இல்ல பஸ் ஸ்டாண்டு ஆரே ஐயா வாசாமி வாசாமி இதை எடுத்து சாப்பிட்டு பாரு சாமி சாமி நல்லா வரும் சாமி நீ ஒரு திருவா கட்டி அப்படின்லாம் சொல்லல கிளினிக்கலி ஆராய்ச்சி பண்ணி ப்ரூஃப் பண்ணி அதுக்கு என்ன வேணா உலக லெவலில் போகும்போது சர்டிஃபிகேட் மட்டும் தான் பேசும் இல்லை சார் தமிழ்நாட்டில் வந்து எப்பவுமே ஒரு அரசியல் கட்சி தலைவர்களோ அரசியல்வாதிகளோ மட்டும்தான் வந்து வால் கொடுத்து பழக்கம் சார் வால் கொடுத்தாவே அவங்க வந்து ஒரு அரசியல் கட்சி போய் சேர்ந்துருவாங்க இல்லை அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருவாங்க ஏதாவது நல்லா ஏன்னா வந்து நீங்க வந்து அப்போத்துல நான் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலயே நான் கேட்டிருக்கேன் அரசியல் கட்சிக்கு போற ஐடியா இருக்கான்ட்டு நீங்க அப்பயே ஸ்டாப் பண்ணிட்டு போயிட்டீங்க இப்போ ஏதாவது சொல்லுங்க வாழ்க்கையில வந்து நான் இன்னைக்கு ரோல்ஸ் ரைஸில் வந்தேன் நான் அரசியல் இருந்தால் ரோல்ஸ் ரைஸில் வர முடியாது முதல்ல நான் கஷ்டப்பட்டு ரத்தத்தை வேர்வையாக்கி நான் கஷ்டப்பட்டு உழைச்சி காசு அதில் நான் அப்படி ஒரு வாட்ச் போட்டேன்னா ஆர்கே கையில் பார்த்தியா எவ்வளோ பெரிய வாட்சு அப்படின்ட்டு வேண்டாங்க சேவை செய்கிறதுனா நான் நேரடியாகவே நான் சம்பாதிக்கிற பணத்தில் எவ்வளோ பேருக்கு சேவை செஞ்சிட்ருக்கேன் தான் சேவை செய்யணும்னா அரசியல் சேவை செய்ய நிறைய பேர் இருக்காங்க நான் மக்களுக்கு சேவை செய்யணும்னா நான் சம்பாதிக்கிற பணத்தை நான் நேரடியாகவே மக்களுக்கு செய்கிறதுக்கு தயாரா இருக்கேன் நமக்கு அரசியல் அப்படிங்கிறது ஓட்டு போடுறதோட என்னுடைய அரசியல் முடிந்தது நன்றி சரி அப்ப விஜயோட அரசியல் அதே தான் இருக்குமா விடுங்க அடுத்து